Hello, welcome back, welcome back my channel. வாங்க, வணக்கம் பச்சைமுத்து சார், வாங்க. எப்படி இருக்கீங்க? சாரி சாரி, இன்னைக்கு லேட்டு. ஒரு நிமிஷம் இருங்க. சாப்பிட்டீங்களா? ம். எனக்கு உடம்பு சரியில்லை ஒன்றும். சாப்பிட்டீங்களா? நான் சாப்பிட்டாச்சு. சுண்டக்காய் குழம்பு, சிக்கன் சுக்கா, ரசம். Okay, super. எங்கள் வீட்லேயும் இன்னைக்கு சாம்பார், ரசம், அப்பளம், அவ்வளோதான். எங்கள் வீட்லேயும் சிம்பிள். நேற்று என்ன பாப்பாவுக்கு பர்த்டே செலிப்ரேஷன்லாம் எப்படி போச்சு? இல்லை, நாக்கு கடியில் சின்னதாக ஒரு கொப்பளம் மாதிரி வந்திருக்கு. ஸோ அது நல்லா பேசுகிறது கொஞ்சம் சிரமமாக இருக்கு. சரி, நிறைய பேர் வருவாங்க, சரி வெயிட் பண்ணி. மீன் தொட்டி அழகா இருக்கா? மீன் தொட்டியில் மீன் தான் இல்லை, மூணு தான் கிடக்கு. வாங்கி விடணும், இறந்துருச்சு. எல்லோ கலரில் ஒன்று இருக்கும், இறந்துருச்சு. ஒயிட் மட்டும்தான் இருக்கு இப்போ. கலர் சேஞ்ச் பண்ணிக்கலாம் நம்ம லைட். இருங்க, தெரியுதா கலர்?
ஆஃப் பண்ணி ஆஃப் பண்ணி போட்டோம்னா கலர் சேஞ்ச் ஆகிட்டே இருக்கும். இது வந்து டியூவல் கலர், ரெண்டு கலர் கலந்தது. ஆமாம், இதை சுத்தம் பண்ணுறதே ஒரு பெரிய வேலை. ஏன் கேட்குறீங்க? வருவோம் வருவோம் பழனி கண்டிப்பாக நம்ம ஐயனை பார்க்கறதுக்கு வரலாம் ஒரு நாள். கண்டிப்பாக வருவேன். ஆயின்மெண்ட் வச்சுட்டே இருக்கேன், காதும் சேர்த்து வலிக்குது. சரி, ஒரு 1 ஹவர் போடுவோம் லைவ் போட்டுட்டு. ஆமாம், அதுக்கு தான் மோர் அடித்து குடித்தேன். ஒரு பாதி டம்ளர் குடிச்சிட்டு வச்சுட்டேன். பார்த்தா அந்த வெள்ளைக்கார பொண்ணு எடுத்து விளக்குற இடத்துல போட்டுருச்சு. என்ன பண்ணுறது? கொஞ்சம் எடுத்து குடிப்போம், கொஞ்சம் அடித்து குடிக்கலாம். நல்ல வேளை நேற்று தான் ஒரு டம்ளர் ஃபுல்லாக, சரி ஒரு ஹாட் பாக்ஸ் ஃபுல்லாக தயிர் உர ஊற்றி வச்சேன். இப்போ மத்தியானம் வீட்டுக்கு அவங்க சாப்பிட அடிக்கடி வந்துடுவாங்க. அதனால தான் நான் லைவே போகிறதில்ல. அவருக்கு பிடிக்கலங்கிறப்ப நம்ம அந்த ஒரு விஷயத்த பண்ணோம்னா அது இன்னும் ஸ்ட்ரெஸ் ஆகும்ல பச்சைமுத்து சார். அதனால நான் அவர் இருக்கிறப்ப லைவே போகிறதில்ல. ஓகே, கலர் தெரியுதா? ஒரு மாதிரி டியூவல் கலராக இருக்கும். ஒயிட்டும் கலரும் கலந்து கலந்து இருக்கும். ஆமாம் ஆமாம், நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வர வரைக்கும் போடுவோம். ஆனால் இப்போ இதெல்லாம் நிறைய பிரச்சனை வருதுல்ல பச்சைமுத்து சார், லைவால். நான் லைவ் வந்து சைலண்ட் லைவ் போடக்கூடாது, அந்த லைவ் போடக்கூடாது, இந்த லைவ் போடக்கூடாது. பயங்கர ப்ராப்ளமாக இருக்குது லைவ் போடுறது. கொஞ்சம் மோர் அடித்து குடிப்போம். மத்தியானம் என்ன சாப்பாடு உங்கள் வீட்டில்? நம்ம ஃப்ரெண்ட்ஸே வரமாட்றாங்க. நம்ம ஃப்ரெண்ட்ஸ் வந்தால் கூட ஒரு 1 ஹவர் அப்படி ஜாலியாக பேசிட்டு அடுத்த வேலையை பார்க்க ஆரம்பிச்சிடலாம். ஸ்டார்டிங்கில் வந்தவங்களாம் யாருமே வரமாட்றாங்க. என்ன பண்ணுறது? பார்ப்போம். நம்ம பச்சை இவர் என்னாச்சுன்னு தெரில, ரஃபி ப்ரோ என்னாச்சுன்னு தெரில, ஆளே காணோம்.
ஆமா ஆமா, உண்மைதான். ரெண்டாவது எனக்கு என்ன பிரச்சனைனா, இங்க ஏதாவது ஒரு பிரச்சனைனா கருப்பவங்கிட்ட போய் உட்கார விட முடியாது. அதான் பிரச்சனை. தயிர் போட்டு கொஞ்சமா ஜீரகம் போட்டு, உரப்பு வேற சேர்த்தா இன்னும் வேற கஷ்டமா இருக்குது. லைட்டா ஜீரகத்தையும் உப்பையும் மட்டும் சேர்த்து நல்லா அடிச்சு ஒரு டம்ளர் வச்சிருந்தேன். பச்சைமுத்து சார், நல்லா ஒரு டம்ளர் ஃபுல்லா வச்சிருந்தேன். இந்த பொண்ணு எடுத்து அப்படியே எல்லாத்தையும் கீழே ஊத்திருச்சு. சாரி, எது கேட்டாலும் சாரிங்குது. என்ன பண்றது? இது வேறயா? ஒரு நிமிஷம் இருங்க. ஆமா ஆமா, அதனாலதான். இல்ல இல்ல, அவர் இருக்கிறப்ப போடுறது எனக்கு விருப்பம் இல்லை. அவர் இல்லைன்னா ரைட்டு போடலாம். ஏன்னா அவரு கரெக்டா சாப்பிட வராங்க அப்படிங்கிறப்ப நம்ம சரியா வராது பாருங்க. யார் இவங்க? நம்ம சொந்தக்காரங்க மாதிரி இருக்கு. அப்படியா? வாங்க தம்பி, அருண் தம்பி வாங்க. என்னடா ஒருத்தருமே காணமேன்னு நினைச்சேன். அருண் தம்பி வாங்க, நல்லா இருக்கீங்களா? ஆமா ஆமா, நிறைய நிறைய பிரச்சனை இருக்கு. Live, silent live, background live போட்டா ஃபேஸ் காட்டி போட்டணும். உங்க வீட்டில் பச்சை சுண்டைக்காய் சிக்கன் சுக்கா ரசம் என்று கூறினேன். உங்களை கேட்கல. இவங்கள கேட்டேன், அருண் தம்பியை கேட்டேன். என்ன சாப்பாடு என்ன ஏதுன்னு அருண் தம்பியை கேட்டேன். வருவாங்க வருவாங்க, குரு தம்பி வருவாரு, ரேவதி வருவாங்க. மோர் தான் நமக்கு இப்ப.
தம்பி வாங்க. வணக்கம். வருவாங்க. நாக்குக்கு அடியில சின்னதா ஒரு கொப்பளம் வந்திருக்கு. அது அப்படியே இந்த காதெல்லாம் வலிக்குது. இந்த காதுலேருந்து வலிக்குது. நம்ம ரேவதி சிஸ்டர் எங்க காணோம்? ரேவதி சிஸ்டர் எங்க இருக்கீங்க? என்ன பண்றீங்க? நல்லா மோர். நல்லா காத்தோட்டமா உட்காருவோம் கொஞ்ச நேரத்துக்கு. ரஃபி ப்ரோவை மாலை சந்திக்கும் பொழுது, ஓ ரஃபி ப்ரோவை பார்க்குறீங்களா நீங்க? சூப்பரு. பார்த்தீங்கன்னா கேளுங்க, எப்படி இருக்காரு, நல்லா இருக்காரா, எதுவும் பிரச்சனையா, ஏன் லைவுக்கு வர்றதில்லைன்னு கேளுங்க. நான் விசாரிச்சேன்னு சொல்லுங்க. அருண் தம்பி என்ன சாப்பாடு? கவனமா பார்த்துக்கொள்ளுங்க. Thank you Pachamuthu sir. இல்லை இல்லை நல்லா இருக்கேன். அந்த நாக்குக்கு அடியில் சின்னோண்டு கொப்பளம் ஒன்று வந்திருக்கு. ஆயின்மெண்ட் போட்டுட்டு தான் இருக்கேன். மோனிகா அதானே, மோனிகா அந்த மாதிரி இருந்தது. சொல்ற மாதிரி உடம்பு ரொம்ப ஹீட்டா இருக்கும் போல இருக்கு. உடம்பு ஹீட்டா இருந்தாலே வாயில புண்ணு, வயிற்றுல புண்ணு, ரொம்ப இம்சையாயிரும். ஒரு இங்கே மழை கிளைமேட் ரொம்ப ஜில்லுன்னு இருக்கு. என்ன செய்வது, நமக்கு ஒரு கஷ்டம் வரும்பொழுது நமது வேலை ஆட்கள் கூட நமக்கு உதவியா இருக்க. ஒரு டம்ளர் அரைச்சி வச்சிருந்தேன், ஒரு டம்ளர் அடிச்சு வச்சிருந்தேன் மோர். அப்படியே பாக்குறேன் விளக்குற இடத்துல கீழே ஊத்திட்டாங்க. வாசல்ல உட்காந்துருக்கீங்களா? வாசல் இல்ல, நம்ம வீட்டு பால்கனி பால்கனி பால்கனி. வாசலுக்கெல்லாம் போகல, இது பால்கனி பால்கனி. பால்கனில வந்து இப்படி உட்காந்துருக்கேன், தெரியுதா? பால்கனி. வாசல் வந்து அந்த பக்கம் இருக்கு. வாசல் இன்னும் அதுக்கு இன்னும் கொஞ்சம் நாள் இருக்கு. வாங்க. ஹாய் அருண், welcome. மதிய வணக்கம்.
அருண் தம்பி, என்ன சாப்பாடுன்னு கேட்டேன். அப்பாடா. சரி, ரொம்ப நாள் ஆச்சு தரையில உட்காந்து. சரி, அப்படியே தரையில உட்காந்துட்டு ஒரு லைவ் போலாம். இப்ப தெரியல, ஃப்ரிட்ஜில் வைக்க மாட்டேன். எனக்கு சும்மாவே தொண்டை கட்டிக்கும். சின்னதாக லைட்டாக ஜில்லுன்னு குடிச்சாலே தொண்டை கட்டிக்கும். இப்போ ஒன்றும் இல்லை, மோர் குடிக்கிறேன்ல, நாளைக்கு பாருங்க கண்டிப்பாக வாய்ஸ் எனக்கு போயிடும். ஏன்னா சின்ன பிள்ளையிலே டான்சில்ஸ் ஆப்ரேஷன்லாம் எனக்கு பண்ணியிருந்தாங்க. அதனால எனக்கு ஒரு பிரச்சனை அப்போலேருந்தே. இங்கே ஒருத்தன் வேடிக்கை பார்த்துட்டு இருக்கான். இங்கே பாருங்க. பென்னி, காலை சாப்பாடு என்ன சாப்பிட்டீங்க? எங்க ஊரை சுத்தி காட்டவா? ஒரு நிமிஷம் இருங்களேன். ஸோ இது வந்து எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற ஒரு ஒரு என்ன சொல்றது, ஸ்லம் ஏரியா. ஸோ இங்கே கிட்டத்தட்ட 10 வருஷமாக நாங்கள் இருக்கோம். ஒரு பிரச்சனையும் எங்களுக்கு வந்ததில்லை. ஆனால் எங்கள் வீடு பார்க்க வரவங்கெல்லாம் இந்த ஒரு இடத்த மட்டும் பார்த்துட்டு ஓடிடுவாங்க. ஐயோ லோக்கல் பீப்புள் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஓடிடுவாங்க. எல்லாருமே மனுஷங்க தானே, பார்த்து ஓடுறதுக்கு பயந்து ஓடுறதுக்கு என்ன இருக்கு சொல்லுங்க. ஸோ இதுதான் நம்ம வீடு. இது வந்து மாதுளை மரம், மாதுளை மரம். ஒரு நாள் கார்டன் டூர் போடுறேன். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா மாமரம். அங்கே கீழே நிற்கிறது தான் என்னோட ஸ்கூட்டி. உகாண்டால ஸ்கூட்டி தைரியமாக ஓட்டுறது நான் ஒருத்தையாக தான் இருக்கும். தெரியுதா ஸ்கூட்டி?